வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதிலே மகிழ்ச்சி. தமிழகத்தினுடைய பட்ஜெட் கூட்டத்தொடர் நாளையோடு நிறைவடைகின்ற இந்த வேளையில் இன்றைய பட்ஜெட் கூட்டத்தொடரில் காவல்துறை மீதான மானிய கோரிக்கை விவாதிக்கப்பட்டது. அத்தோடு இன்றொரு முக்கிய நிகழ்வாக தமிழக அமைச்சரவையில் சில மாற்றங்களும் நிகழ்ந்துள்ளன. இவை இரண்டையும் மையமாக வைத்துதான் இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் நாம் பேசவிருக்கிறோம். என்னோடு இந்த அமர்வில் காங்கிரஸ் கட்சியிலிருந்து திரு முருகையன் அவர்கள் வணக்கம். அரசியல் விமர்சகர் திரு வெங்கடேசன் அவர்கள் வணக்கம். முருகையன் சார், முதல் கேள்வியை நான் உங்ககிட்ட வைக்கிறேன்னு நினைக்கிறேன். நான் இந்த அமைச்சரவை மாற்றம் நார்மலா பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு மூத்த அமைச்சர்களுக்கு வழி விடுவதோ இல்ல சில மாற்றங்கள் சில ஆண்டுகள் இருந்தாச்சு புதியவர்களுக்கு சில வாய்ப்புகள் கொடுக்கணுங்கிற மாதிரி சூழ்நிலை வந்துச்சு. ஆனா இந்த முறை மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிற இந்த இந்த மந்திரி சபைங்கிறது வந்து உண்டான காரணங்கள் நிறைய பொது வெளியில பேசப்படுதுன்னு பாக்குறோம்.
ஆமா
திரு செந்தில் பாலாஜி அவர்கள் உச்ச நீதிமன்றம் ஆல்மோஸ்ட் ஃபோர்ஸ் பண்ணி நீங்க வெளியே போனாங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது.
ஆமா.
திரு பொன்முடி அவர்கள் மீது ஊழல் வழக்கு இருந்தால் கூட அவர் வந்து ஒரு கண்ணிய குறைவாக பேசியதன் காரணமாக விலகப்பட்டுள்ளதாக அடிப்படையில இரண்டு பேரும் ராஜினாமா செஞ்சிருக்காங்க. இந்த இந்த விலகலை நீங்க எப்படி பாக்குறீங்க தார்மீக ரீதியா?
அனைவருக்கும் வணக்கம். நீங்க சொன்னது போல நீங்கள் வந்து மற்றவர்களுக்கு வழிவிட வேண்டும் என்பதற்காக அமைச்சரவையை அடிக்கடி மாற்றி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு மாற்றி அமைப்பது என்பது இயற்கையாக நடக்கக்கூடியது. அது போன்ற அமைச்சரவை மாற்றம் இதுவல்ல. இது ஒரு காலத்தின் கட்டாயம். இதை இந்த அமைச்சரவை மாற்றப்பட வேண்டும் என்ற சூழ்நிலை வந்திருக்கிறது. இன்னும் ஓராண்டு காலம்தான் இருக்கிறது இந்த அமைச்சரவைக்கு. அப்படி இருந்தும் ஒரு கட்டாய சூழ்நிலை, நீதி நீங்க சொன்னது போல நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பினுடைய கட்டாயம், அதனுடைய வலியுறுத்தலின் காரணமாக செந்தில் பாலாஜியை வந்து நீக்க வேண்டிய கட்டாயம், விடுவிக்க வேண்டிய கட்டாயம், நீக்கிறதுங்கிறத விட விடுவிக்க வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு இருக்கிறது. அதை செய்திருக்கிறார்கள். மற்றொரு பொன்முடி அவர்கள் வந்து ஏற்கனவே அவர்கள் திராவிட கழக மாநாட்டில் பேசியதனுடைய அந்த பேச்சிலே மகளிருடைய மனதை பாதிக்கிற அளவுக்கு அவர் பேசினார் என்ற காரணத்தால் மிகப்பெரிய விமர்சனங்கள் எதிர்கட்சி மட்டுமல்ல எல்லோராலையும் அந்த விமர்சனம், கூட்டணி கட்சி கூட அந்த விமர்சனத்தை வைத்தார்கள். அதனால வந்து அதற்காக அவர் வந்து கட்சியினுடைய பதவியிலிருந்து ஒரு தடவை எடுத்துட்டாங்க.
ம் துணை பொதுச் செயலாளர் வந்து அதுல இருந்து விலக்கிட்டாங்க.
ஆமா, அதுல இருந்து எடுத்தாங்க.
ம்
இருந்தாலும் அது தீர்ந்த பாடு இல்லை. அது தொடர்ந்து இல்லை, அமைச்சர் பதவியிலிருந்து அவரை எடுக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்தார்கள். நீங்கள் வந்து இந்த நான்காண்டு கால ஆட்சியில வந்து பெண்களை ஒருமுகப்படுத்தி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக வாக்களிக்கிற அளவுக்கு அவருடைய திட்டங்கள், தமிழக முதலமைச்சருடைய திட்டங்கள் பூராவுமே நீங்கள் வந்து பெண்களை நோக்கிய திட்டங்கள் நிறைய இருந்தது. இலவச பஸ்ஸா இருக்கட்டும், ஆயிரம் ரூபாய் மாதம் கொடுப்பதா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து பெண்களுக்குன்னு நிறைய திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தி அனைத்து மகளிர் உள்ளங்களிலும் இடம் பிடித்தவராக தமிழக முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் இதில் பொன்முடி வந்து ஒரு பேராசிரியராக இருந்தவர்.
ம்
அவர் வந்து வாய் தவறி பேசினார் என்று கூட சொல்ல முடியாது.
ம்
அப்படின்னா அவர் வந்து உடனடியாக அதை மன்னிப்பு கேட்டுக் கொடுக்கலாம். அது தேவையில்லாமல் அந்த வார்த்தைகளை, வார்த்தை பிரயோகத்தை தவறாக பயன்படுத்தியன் காரணமாக எல்லோருடைய வெறுப்புக்கும் ஆளாகி அந்த வெறுப்பை வந்து பல பேர் புகார்களாக வெளியாட்கள் சொன்னது மட்டும் இல்லாமல் கட்சியிலே இருப்பவர்கள் கூட அந்த புகாரை, கனிமொழி உள்பட எல்லாருமே வந்து அது ஒரு புகாராக முதலமைச்சரிடம் சொல்லி அது எல்லோருடைய மனநிலையையும் ஏற்றுக்கொள்ளுகின்ற பக்குவம் உடையவராக தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எல்லாருடைய மனநிலை சரியா இல்லை, அவரை பற்றிய சிந்தனை சரியா இல்லை, இதை நாம் எடுப்பதனால் வந்து ஒன்றும் பெரிய தவறு இல்லை என்ற முடிவுக்கு வந்ததினால்தான் கொஞ்சம் காலம் கடந்து எடுத்தாலும் கூட சரியான முடிவை எடுத்து இன்னைக்கு அமைச்சரவையிலிருந்து பொன்முடி அவர்களை விலக்கி வைத்திருக்கிறார். அது வந்து காலத்தின் கட்டாயம். அவர் வந்து சிறந்த படிப்பாளி, சிறந்த நிர்வாகி, கட்சியிலே நீண்ட காலம் உழைத்தவர், அதெல்லாம் உண்மைதான். ஆனால் அதையெல்லாம் தாண்டி தேவையில்லாமல் வார்த்தைகளை விட்டு அவர் வந்து தன்னுடைய பதவியை இப்பொழுது இழக்கின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும்.
ஓகே. திராவிட மாநாட்டில் பேசுறதுக்கு நேரம் நிறைய நேரம் சரியில்லை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும் இல்லைங்களா?
ஆமா, அங்கே உள்ளவர்களை சந்தோஷ
நீங்க சொல்ற இத்தனை இத்தனை நிறைகளை சேர்த்து ஒரு குறையும் சொல்ல முடியாத திடீர்னு நாங்க எப்படி வந்து சொல்றது பாத்தீங்கன்னா.
அதே திராவிட கழக அந்த மாநாட்டுல அவங்க கொஞ்சம் அது மாதிரி எல்லாம் நிறைய பேசுறது உண்டு.
ம் ம்
அது மாதிரி பேசினால் அங்கே கூடியிருக்கிற கூட்டத்தை சந்தோஷப்படுத்தப்படலாம் அப்படின்னு நினைத்து அவர் பேசிய பேச்சு அவரு அவருக்கே வினையாக முடிந்தது.
மகிழ்ச்சி படுத்தலாம். ஓகே, அவருக்கே வினையா முடிஞ்சிருச்சு. ஓகே,
அதனுடைய விளைவு இன்றைக்கு அனுபவிக்கப்பட்டிருக்கிறது.
சரி சார்.
அதனால வந்து இது காலத்தின் கட்டாயத்தினால் எடுக்கப்பட்ட ஒரு முடிவுதான். அதுல வந்து வரவேற்கத்தக்கதுதான், அதுல ஒன்றும் தவறு இல்லை. அப்படி எடுக்காமல் இருந்தால் எங்கே தங்களை நோக்கி வரக்கூடிய மகளிருடைய ஓட்டு வங்கி ஏதோ அதுல கொஞ்சம் சிதைவு ஏற்பட்டு விட்டுருமோ, நீங்க மகளிரை பத்தி இவ்வளவு கேவலமா அவமானமா பேசுறாரு, அவரை வச்சுக்கிட்டு மந்திரி சபையில வச்சுக்கிட்டு இருக்கிறாரு, அவ்வளவு கட்டாயம் என்ன இருக்கு, அவர் அப்படி கட்டாயமா வச்சிருந்தா அவரை விட்டா அவரை யாரும் மந்திரியா இருக்கிறதுக்கு தகுதி இல்லையா என்றெல்லாம் மக்கள் நினைக்கிறது வாய்ப்பு இருக்கு.
ம் ம் சரி, வாய்ப்பு இருக்கு. ஓகே,
அந்த வாய்ப்பை எல்லாம் நாம் விட்டுவிடக் கூடாது. மகள் மன மனசிலே வந்து ஒரு வெறுப்புணர்வை அவரால் நம்ம மேலேயும் வந்துடக்கூடாதுங்கிறதுனால அவர் ரொம்ப நியாயமான ஒரு தீர்ப்பை வழங்குவதாக நினைத்துதான் அவர் வழங்கியிருக்கிறார்.
சரி,
இது வந்து ஏற்கக்கூடிய ஒன்றுதான்.
ஓகே ஓகே. திரு வெங்கடேஷ், இதே இதே இந்த அமைச்சரவை மாற்றத்தை பத்தி இந்த முதல் கேள்வியை பேசி நம்ம தொடர்ந்து மற்ற விஷயங்களை பேசுவோம். நம்ம இது ஒரு ஜனநாயக முறைப்படி, தார்மீக முறைப்படி ஜனநாயக விழுமியங்களோடு முதல்வர் வந்து இவங்க ரெண்டு பேரையும் ராஜினாமா பெற செய்திருக்கிறார். அதன் மூலம் ஜனநாயகம் காக்கப்படுகிறது, மாண்பு காக்கப்படுகிறது அப்படிங்கறதான் திராவிட முன்னேற்ற கழகத்தோட பார்வை. திரு முருகையன் சார் சொல்றது கேட்டீங்கன்னா, மகளிரை வந்து நோக்கி நிறைய திட்டங்கள் செஞ்சிருக்காங்க, அதனால வரக்கூடிய எலெக்ஷன்ல வாக்கு வங்கிகள் பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு உள்நோக்கமும் அதுல இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பார்வையிட்ட சொல்றேன். உங்களுடைய பார்வை என்னவா இருக்குது இதுல?
முருகையன் சார் சொன்ன பார்வை வந்து அழகா திமுக முட்டு கொடுக்குறாரு அவரு.
ம்.
ஒரு விஷயம் தெளிவா தெரிஞ்சுக்கங்க, செந்தில் செந்தில் பாலாஜி அவர்களையும் பொன்முடியும் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமைச்சர் அவர்கள் நீக்கல, நீக்க வச்சது கோர்ட்டு.
ஆனா கூட்டணி கட்சினா கொடுத்தானே அவன் அவரு. ம். ம்.
இதை பதிவு பண்ணுங்க.
ம்.
அதான் சூழ்நிலை,
ம். ம். ஆமா.
கோர்ட்டுன்னா அது என்ன சூழ்நிலை?
ம். ம்.
என்ன சூழ்நிலை அது?
சூழ்நிலை காரணம் தான் சொன்னேன்.
ம். ம்.
அது என்ன, எதுக்கு அந்த சூழ்நிலை வருது?
ம்.
இப்ப வந்து பொன்முடி அவர்கள் பேசின ரெண்டாவது நாளே அவர் மத முத நாள் பேசுறாரு, மறுநாளே கனிமொழி ட்விட் போன உடனே அவருடைய கட்சி பதவி எடுக்கிறீங்க.
ம்.
மறுநாளே அமைச்சர் பதவி எடுத்துட்டீங்கன்னா நீங்க சொல்ற வாதத்தை நான் ஏத்துப்பேன்.
ம்.
அவர் பொறுத்து இருக்கிறார், என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம், என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ஏன்னா அவர் வந்து விழுப்புரம், திருவண்ணாமலை, திண்டிவனம் இந்த சைடு இந்த சைடு இருக்கக்கூடிய தென் மாவட்டங்கள் இருக்கிற வட வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான சமுதாயத்தினுடைய பிரதிநிதியா பிரதிபலிக்கிறாரு.
நிறைய பொறுப்பா பொறுப்பாளரா இருக்காரு.
ரொம்ப வருடமா திமுக அனுதாபியா இருந்தவர். கனிமொழிக்கு பிடிக்காத ஆளா இருந்தார் அவர்.
ம்.
ஏன்னா அங்க இருக்கக்கூடிய தேர்தல் பிரச்சாரத்துக்கெல்லாம் கனிமொழி வரப்போ நோன்னு சொன்னார், எனக்கு தலைவர் ஒருத்தர் தான், மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான், இங்க கனிமொழி உங்களுடைய பிரச்சாரம் எல்லாம் தேவையில்லைன்னு சொல்லி நேரடியா முதல் போக க பண்ணதை கரெக்டா கனிமொழி அவங்களுக்கு கேட்ட ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டாங்க.
ம். ம்.
சரிங்களா? கோர்ட்டு சொல்லுது, இந்த மாதிரி அவர் அவதூறா இந்து சமயங்களை பத்தி நீங்க இப்படி பேசுறதுக்கு நீங்க ஏன் இன்னும் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல?
பயன்ல.
சுமோட்டோ வழக்கா நாங்க ஃபைல் பண்ணவா? ஏன் வந்து அப்ப திடீர்னு என்ன சொல்றாங்க, இது ஏதோ ஒரு இதுல வச்சுன்னா ஆறு பேர் ஃபைல் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி ஒரு கட்டுக்கதையை பண்ணோம்னா கோர்ட் அதை நம்ப தயாராகல, நாங்களே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுவோன்ற மிகப்பெரிய ஒரு கடுமையான கண்டனத்தை முன் வச்சவங்க தான் அதோட வீரியம் வந்து இவ்வளவு பெருசாகும் அவங்க நினைக்கல.
ம்.
ஏற்கனவே வந்து தலைவன் எவ்வழியோ தொண்டன் அவ்வழிதான். மாண்புமிகு முதலமைச்சர் இந்து பண்டிகைகளுக்கு எதுக்கும் வாழ்த்து சொல்றது இல்ல. இந்து சமயங்களை பொது வழியில அவமதிக்கிற மாதிரி நிறைய விஷயங்களை அவர் பேசியிருக்காரு. திருநூறு அழிக்கிறதாகட்டும், ஒரு மாற்று மதத்தை சேர்ந்த ஒரு கல்யாண ஃபங்க்ஷன்ல போறப்ப அந்த மதத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய திருமண வைபவங்களை பற்றி மிக தரக்குறைவா பேசுறதாகட்டும், இன்னும் அடுக்கிக்கிட்டே போலாம். அதே மாதிரி துணை முதலமைச்சரும் சனாதனன்றது ஒரு மூட்டை பூச்சி மாதிரி ஒரு கொசு மாதிரி சொல்லி கடந்து போய் இன்னைக்கு கேஸ் வாங்கிட்டு இருக்காரு அவர். தலை இல்ல தல் சொல்றேன், அதாவது ஒட்டுமொத்தமா எல்லாம் சேர்ந்து ஒரு இதுல அனுமதிக்கின்ற தள்ளுபடி எல்லாம் அவ்வளவு கேஸ் நடந்துட்டு தான் இருக்கு.
நல்ல கேஸா தள்ளுபடியும் பண்ணிட்டாங்க நம்ம இல்லைங்களா? அவங்களோட கருத்து சொல்றாங்க. இளம்ப. ம். ம். ம்.
எல்லாம் அங்கங்க போட்ட கேஸ் எல்லாம் ஒரே குடையின் கீழே பண்றாங்க, அவ்வளவுதான், தள்ளுபடி எல்லாம் ஆகல.
ம். இல்ல வீரியமா நடக்கல. நீங்க முதல்ல நீங்க எதிர் எதிர்பார்த்த அளவுக்கு வேக வேகத்துல நடக்கல அது.
ஆஹ் சனாதனம் பத்தி பேசுறப்ப சனாதனத்தை பத்தி இந்த மாதிரி இழிவா பேசுறப்ப ஒட்டுமொத்தமா இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய வட வடநாட்டுல கூட தேர்தல்ல அவங்க வாக்கு இழக்கிறதுக்கு அது ஒரு காரணமா இருந்துச்சுன்னு கூட அவங்க ஒரு பதிவு பண்ணியிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய ரேவதி ரெட்டி கண்டனம் தெரிவிச்சிருக்காரு, பவன் கல்யாண் கண்டனம், அது ஒரு தனி இது. தலைவன் எவ்வழியோ அதுதான் தொண்டன் அவ்வழி. இப்ப நீங்க கண்ணா அண்ணாதுரை அவர்கள் பேசின வார்த்தைலாம் பதிவு செய்ய முடியாது.
இல்ல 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 பொன்முடிக்கு வந்து நீங்க வந்து கோர்ட்டோட பிரஷர்னால் தான் வந்து இங்க எடுத்திருக்காங்கன்றீங்க, தார்மீக அடிப்படையில் எடுக்கலங்கிறீங்க நீங்க.
தார்மீக அடிப்படையில நீங்க மறுநாளே எடுத்துருக்கணும், மறுநாளே எடுத்துக்கணும்.
ம் சார், எல்லாம் சார், நீங்க ஒரு அமைச்சரை வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் அடுத்த நாள் எப்படிங்க எடுக்க முடியும்?
அது அவருடைய கெட்ட இல்ல அது என்ன
சாதாரண ஒரு ஆபீஸ்ல ஒரு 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 காலேஜ்லயோ ஒரு ஸ்கூல்லயோ ஒரு டீச்சர் தப்பு பண்ணா கூட அதுக்குண்டான டிசிப்ளின் கமிட்டி அதுக்குண்டான நேரம் உரிய நேரம் எடுத்து செய்ய முடியும்.
ஏங்க சட்ட பரிவர்த்தனை
இன்னைக்கு சார் அதுக்கு உடனடியா கட்சியில இருந்து சில விஷயங்கள் எடுக்கணும், அரசாங்கம் தொடர்பான சில விஷயங்கள் எடுக்க.
ஏ கட்சியில இருந்து எடுக்கிறது என்னங்க பிரயோஜனம்?
இல்ல இல்லைங்க, அது அதுக்குண்டான அதுக்குன்னா ஒரு வார காலகட்டத்துல எடுத்திருக்காங்க இல்லையா?
தயவு செய்து ஒரு நான் சொல்றது கேளுங்க, கட்சியில இருந்து நீங்க எடுக்கிறேன்னு சொல்றீங்களா?
அது அதுவே ம் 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 ம்
மக்களுக்கு அதனால என்ன புண்ணியம்? கட்சின்றது உங்களுக்கு உள்கட்டமைப்பு அதிகாரங்கள்ங்க. அது நீங்க திருச்சி சிவா கொடுத்தாங்க.
சார் நீங்க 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 என்ன இந்த குற்றச்சாட்டு நீங்க வச்சீங்க சொன்னா ஆளுநர் மேல இந்த குற்றச்சாட்டு திராவிட முன்னேற்ற கழகம் வச்சிருக்கு. நாங்க பாருங்க எவ்வளவு கரெக்டா நீங்க சொன்னாங்க, உச்ச நீதிமன்றம் சொல்லுச்சு, அது அதன் அதன் அதை எங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கல அந்த ஆணைக்கு ஏற்ப நடத்துன்னு சொல்றாங்க. அவர் உச்ச நீதிமன்றத்தை மதிக்கலங்கிறதுனால கடந்த மூன்று நாட்டு நாட்களாக நடக்கிற விஷயங்கள் நடக்குது உங்களுக்கு. எஸ்பெஷலி இந்த துணைவேந்தர் மாநாடு கூட்டாங்க, ஏன் வந்து அவரு ரிசைன் பண்ணலங்கிற கேள்வி வைக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது இல்லையா நம்மளுக்கு?
இல்ல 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 துணைவேந்தர் மாநாடு தயவு செய்து முதல்ல புரிஞ்சுக்கங்க. அந்த கோர்ட் தயவு செய்து தீர்ப்பு ஒழுங்கா ஒழுங்கா புரிஞ்சுக்கங்க.
ம் ம்
எந்த இடத்துலயும் தீர்ப்புல கவர்னர் பதவி விலக வேணும்னு தீர்ப்பு கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க.
ம் ம்
இந்த மாநாடு தமிழ்நாட்டுல மட்டும் நட இல்ல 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 நீங்க கோர்ட்டுன்னு சொன்னாலும் நான் சொல்றேன், நீங்க இப்ப உச்சநீதிமன்றம் சொன்னதுனால சொல்றேன்.
இல்ல பொன்முடியும் பதவி விலகணும்னு சொல்லல சார், கேஸ் போடலையான்னு தான் கேக்குறாங்க அவர் மேல. ம் ம் இல்ல நான் தார்மீக அடிப்படையில சொல்ல வரேன். அதான் சில விஷயங்கள் சட்ட ரீதியாக இருக்கு, சில விஷயங்கள் தர்ம ரீதியாக இருக்குது.
அதுதாங்க முழுசா சொல்ல விடுங்க, முழுசா சொல்ல விடுங்க.
ம்
உச்சநீதிமன்றம் பதவி விலகலன்னு சொல்றது ஒண்ணு.
ம்
இந்த மாநாடு வந்து கவர்னர் இதுக்காக போட்ட மாநாடுல இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பல்கலைக்கழக கவர்னரும் எல்லா மாநிலங்களும் இந்த மாநாடு போடுறாங்க.
ம்
இப்ப அந்த சைமன் ஏரியா யூபிலையும் நடந்துச்சு மாநாடு, வேற ஒரு நாட்டிலையும் நட வேற மாநிலத்திலும் நடந்திருக்கு. சோ இதுக்காக போடப்பட்ட திட்டம் இல்லை, சரிங்களா? நீங்க வந்து கோர்ட் வந்து பதவி விலகுகன்னு சொல்றதோடையும் இவர் ஏன் இன்னும் இதற்கான ஆக்ஷன் எடுக்கலன்னு சொல்றதுக்கும் டிஃபரெண்ட் இருக்கு. அது இல்லாம வந்து நீங்க சட்ட ரீதியா கவர்னருடைய அந்த இஷ்யூஸையும் பொன்முடி அவர்கள் வந்து ஒரு சமயத்தை பத்தி இழிவா பேசுறத
சார் நான் சொல்றது கேட்டா அடிப்படையில் தார்மீக உரிமை சார், ரெண்டு டிஃபரெண்ட் இஷ்யூஸ் தான், ரெண்டுமே கோர்ட்ல இன்வால்வ் ஆயிருக்குது. அப்ப சில டைரக்ஷன்ஸை கோர்ட் கொடுக்குற பட்சத்தில் அதை மதிக்க வேண்டிய பொறுப்பு ரெண்டு பேருக்குமே இருக்குது. அப்ப இதுல ஒருத்தர் மதிச்சிருக்கிறாரு, அதனால அந்த முதல்வர் அது அது கட்டுப்பட்டு இவர் விலகி இருக்கிறாரு. அதே மாதிரி கவர்னர் அவர்கள் வந்து அந்த மாநாட்டை கூட்டியிருக்க கூடாதுங்கிறது தான் பல்வேறு பேர்.
நீங்க நான் சொன்னது உள்வாங்கல, நான் சொல்றதை நீங்க உள்வாங்கல.
தமிழ்நாட்டில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்களும் அந்த கூட்டத்தில் கலந்து
இல்ல ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்றதை நீங்க உள்வாங்கல. நீங்க
கலந்துக்கல,
அது வந்து மரியாதை குறைவு தானே, அது அது தேவையாது.
தயவு செய்து நான் சொல்றதை உள்வாங்க. கோர்ட்டு தீர்ப்பு தருது தரல அதெல்லாம் தனிங்க.
ம்
ஜனவரி மாசமே அதை பிளான் பண்ணியாச்சுங்க, இந்த மாதிரி மாநாடு நடத்த போகுதுன்றது.
கரெக்ட்.
அது வந்து யூனிஸ் இல்ல இல்ல முழுசா முழுசா சொல்ல விடுங்க.
இல்ல சார், இந்த தீர்ப்பு அந்த பிறகு நடத்திருக்க கூடாதுங்கிறதாங்கிறாரு அவரு. நடத்தலாங்கிறது வேற, அதுக்கு உண்டான தார்மீக பொறுப்பு தான் சார் பேசுறேன்.
இல்ல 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 நீங்க வந்து இல்லங்க, நீங்க நீங்க சரியா உள்வாங்க மாட்டேங்கிறீங்க.
ஆ ம்
என்ன பேச விட்டாதான் நீங்க உள்வாங்குவீங்க. நீங்க வந்து சப்போர்ட்டா பேச நினைச்சு என்ன பேச விட மாட்டேங்கிறீங்க.
இல்ல இல்ல நீங்க சொல்லுங்க சார். நீங்க
உள்வாங்குங்க. கவர்னர் வந்து மாநாடு நடத்துறாரு. மாநாடு நடத்துறது தமிழ்நாடு கவர்மெண்ட் மட்டும் வாலண்டியரா மாநாடு நடத்தல. அந்த யூஜிசி ப்ரோக்ராமுக்கான பல்கலைக்கழக மாநாடு, துணைவேந்தர்களுக்கான நியமிக்கிற மாநாடு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பல்கலைக்கழகம் நடத்துறது ஆஸ் யூஷுவலான ஒரு ப்ராசஸ், சரிங்களா?
சரி. ம் ம்
அது எந்த மாற்றம் கிடையாது. அதுல வந்து தீர்ப்பு வந்ததுனால மாநாட்டை ஸ்டாப் பண்றதுலாம் சொல்லல, ஒண்ணு.
ம்
ரெண்டாவது வந்து இந்த தீர்ப்பு ஃபைனலைஸும் கிடையாது, அதையும் தெரிஞ்சுக்கங்க.
ம் சார் இன்னைக்கு அதான் சார் தீர்ப்பு, நாளைக்கு என்னங்கிறது தெரியாதுல்ல.
இப்ப இப்ப சுமோட்டோ போறாங்களோ, இப்ப வந்து மேல்முறையீடு போறாங்களோ, இல்ல அவசர சட்டம் கொண்டு வராங்களோ, இப்ப பெல்காம் பிரச்சனை வந்ததுனால இது தள்ளி போயப்பட்டிருக்கு.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து பிரதமர் அலுவலகமோ சட்டசபை நிருபர்களை வச்சு அதுக்கான ஒரு ப்ராசஸ் போக போறாங்க.
சரி
இது வந்து கவர்னர் வந்து பதவி விலக வேண்டும் எங்கேயுமே சொல்லல. அவர் தள்ளி போறதுனால அதை நாங்க கொடுத்துடுறோம், அவ்வளவுதான். அதுலயும் அதுல ஒரு குறிப்பிட்ட தீர்ப்பு என்னன்னா, துணைவேந்தரை நியமிக்கும் அதிகாரம் மட்டும்தான் கவர்னரிடம் பறிக்கப்பட்டிருக்கு, தவிர மற்ற எல்லா அதிகாரமும் அவர் வசம்தான் இப்பயும் இருக்கு.
சரி. சரி, நம்ம அதுக்குள்ள நிறைய நம்ம டீட்டெயிலா போக வேணாம்னு நினைக்கிறேன் அந்த சப்ஜெக்ட்ல.
இல்ல சொல்றேன், இப்ப நீங்க கேட்டதால சொல்றேன்.
இல்ல நேரம் நான் நிறைய பேசுறேன், நம்ம அதை பத்தி நம்ம நேரம் இல்ல, நம்ம தொடர்ந்து பேசுவோம்.
இப்ப இப்ப பொன்முடி அவர்களுக்கும் பொன்முடி அவர்களுக்கும் செந்தில் பாலாஜி அவருக்கும் தார்மீகமா தமிழக முதலமைச்சர் அவர் பதவி விலக்கு பண்ணல.
இன்றைய விவாதத்துக்கு வந்துடலாம். ம் சரி.
கோர்ட்டுடைய கெடுபிடி, கோர்ட்டு கேக்குது செந்தில் பாலாஜிக்கு, நீங்க அமைச்சரா தொடறீங்களா இல்ல ஜாமீன் வேணுமா?
ம்
ஏன்னா நான் வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் வந்து எந்த அதிகாரம் இல்லாம இருக்கேன், உடல்நிலை குன்றி இருக்கிறேன், எனக்கு அரசியலே வேணான்ற முடிவுக்கு வந்துட்டேன், நான் மிக மிக பாதிக்கப்பட்டிருக்கேன் மன உளைச்சலால, நானூத்தி எழுபத்தி நாலு நாள் ஜெயில இருக்கேன், இதை கன்சிடர் பண்ணி எனக்கு நீங்க ஜாமீன் பெயில் கொடுங்கன்னு கேக்குறப்ப உச்ச நீதிமன்றத்திலேயே நீங்க ஏமாத்துறீங்க.
பெயில் கொடுங்கன்னு கேக்குறாரு. புரியுது. ஓகே.
நீங்க பெயில வாங்கிட்டு வந்த மறுநாளே வந்து ப்ரெஷர் பண்ணி அமைச்சர் ஆகணும்னா அதுல ஒருத்தர் சொல்றாரு, ஒரு பொதுநல வழக்கு போடுறாங்க உச்ச நீதிமன்றத்துல.
ம் ம்
என்ன போடுறாங்கன்னா, ரெண்டாயிரம் சாட்சிகள் நீங்க விசாரிக்க சொல்றீங்க, எங்களுக்கு இப்பயே அச்சுறுத்தலா இருக்கு, அவர் பெரிய அமைச்சர் பதவியில இருக்காரு, பெரிய கம் ப்ராசஸ்ல இருக்காரு, மதுவிலக்குல மட்டும் இல்லாம மின்சாரம்னு பெரிய அமைச்சரா இருக்கப்ப அந்த ரெண்டாயிரம் பேரும் நாங்க எப்படி வருவோம் கலைக்கிறதுல அவர் பயப்படுறன்றாரு.
சாட்சியங்களையும் கலைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்கு. ரைட், புரியுது.
அதை வந்து இவங்க உச்ச நீதிமன்றத்துல என்ன வாதம் வைக்கிறாங்கன்னா, நீங்க வேணா வேறு மாநிலத்துக்கு மாத்துங்கன்றப்ப அப்ப நீதிபதி இன்னும் டென்ஷன் ஆறாங்க.
ம்
என்ன சொல்றாங்கன்னா, வேறு மாநிலத்துக்கு இந்த ரெண்டாயிரம் பேரை மாத்தி ரெண்டாயிரம் பேரை ப்ராசஸ் பண்ணி ஒவ்வொருத்தரையும் விசாரிச்சு என்னைக்கு இதை பிராக்டிக்கலா முடியும்?
பிராக்டிகல் எப்ப நீங்க தீர்ப்பு வருது இல்ல புரியுது. அது நீங்க அது செந்தில் பாலாஜி விஷயத்துல நான் ஒரு நியாயமான ஒரு கருத்து சொல்றதை நம்ம பார்க்க
அப்ப நீ இல்லைங்க, நீங்க என்ன சொல்லி ஜாமீன் வாங்குனீங்களோ அதை நீங்கள் கடைபிடிக்க தவறுனால நாங்க வந்து டைரக்டா சொல்றாங்க.
கண்டுபிடிக்கல.
டைம் மூணு தடவை டைம் கொடுத்தாங்க, உச்ச நீதிமன்றம் உடனே கொடுக்கல, மூணு தடவை டைம் கொடுத்தாங்க.
சரி சரி சார், இல்ல ஓகே. அது வந்து தார்மீக பொறுப்பு இல்ல, கோர்ட் ஃபோர்ஸ் பண்ணி கொடுத்தனா சொல்றது அப்படிங்கிற இடத்துல நம்ம தொடர்ந்து பேசலாம்.
ஓகேங்களா?
வெங்கடேஷ், நேரம் குறைவா இருக்கு, நம்ம மத்த மத்த விஷயங்கள் நிறைய பேச வேண்டியிருக்கு. நம்ம இன்னைக்கு வந்து நம்ம காவல்துறை மானியம் தொடர்பாக கோரிக்கை வைக்கப்பட்டது. குறிப்பாக எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் வந்து கடுமையா சாடியிருக்கார்.
ம்
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு விஷயங்கள்லாம் ரொம்ப சாதாரணமா நடந்திருக்கு, பெண்களுக்கு உண்டான பாதுகாப்பு இல்லை அப்படின்னு பாஜகவுல இருந்து வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது ஓரளவு உண்மை மாதிரிதானே தெரியுது. பாத்தீங்கன்னா தினசரி பேப்பரை பாக்குறப்ப நடக்கிற விஷயங்கள் பாக்குறப்ப சொல்ற பட்சம் எதிர்கட்சிகள் சொல்றது உண்மைதானே. அதே மாதிரி போலீஸோட காவல்துறையோட செயல்பாடுகள் திருப்திகரமா இல்லை, அவங்க டிரான்ஸ்பரண்டா செயல்பட மாட்டாங்க, எஃபெக்டிவா செயல்பட மாட்டாங்க அப்படிங்கறதையும் சொல்றாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? கூட்டணி கட்சியில இருந்தாலும் நீங்க ஏன்னா நியாயத்தோட பேசுற ஒரு ஆளுங்கிறதுனால உங்களுக்கு கேட்கறேன் நானு.
சார், நீங்க ஒரு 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 அரசுன்னு சொன்னா அதுல வந்து நூறு சதவிகிதம் வந்து அப்படியே எல்லாம் அப்படியே பர்ஃபெக்டா நடந்துடுறது இல்லை.
ம் ம்
எல்லா ஆட்சியிலையும் குறைபாடுகள் இருக்கும், குறைபாடுகள் இருக்கும், குற்றங்கள் நடக்கும். அது வந்து நீ காவல்துறை அதுக்குதான் இருக்கு.
ம்
எல்லாருமே நியாயமா நடந்து விட்டா அப்புறம் காவல்துறையே தேவையில்லையே, எதுக்கு வச்சிருக்கான்?
ம்
நீங்க வந்து எல்லாரையும் ஒவ்வொருத்தரையா எட்டு கோடி மக்களையும் போய் போய் பாக்குறது இல்ல காவல்துறையுடைய வேலை. குற்றங்கள் நடந்து விட்டால் நடப்பதற்கு முன்னால் தடுக்க வேண்டியது எதுன்னு சொன்னா ஒரு பெரிய போராட்டம் நடக்க போகுது, அங்கே நீங்க வந்து பாதுகாப்பு போடணும், அங்கே ஒரு பெரிய கலவரம் நடந்துடக்கூடாது, ஒரு குண்டு வெடிப்பு நடந்துடக்கூடாது. இது வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக காவல்துறை எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள்.
ம்
அதுல தவறு நடந்தால் சொல்லுங்க. நீங்க வந்து இதுல வந்து தூத்துக்குடியில வந்து பெரிய போராட்டம் நடக்குது.
ம்.
அந்த போராட்டம் வெடிக்க போகுதுன்னு தெரியுது, மக்கள் கிளர்ச்சி நடக்குது, எல்லாம் தெரிஞ்சிருந்தோம். அங்க வந்து துப்பாக்கி சூடு நடந்து அங்க பல பேர் கொல்லப்படுகிறார்கள். அப்படி கொல்லப்பட்ட பொழுது நான் வந்து இதை டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன்னு ஒரு முதலமைச்சர் எடப்பாடியார் சொல்லுகிறார். அப்படிங்கும் போது நீங்க அதுல வந்து நீங்க போதிய பாதுகாப்பு, போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இல்லை என்பதுதான் இங்க குற்றச்சாட்டாக வருமே தவிர, தனிப்பட்ட முறையில ஒருத்தன் வந்து காதலிக்கிறான், காதல் தோல்வியில ஒருத்தன் கொலை பண்ணுவான், ஒருத்தன் சொத்து தகராறுல அண்ணன் தம்பிக்குள்ள அடிச்சுக்கிட்டு அவங்க கொலை பண்ணுவான். அது ஒவ்வொன்றையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. இங்கொன்றும் அங்கொன்றும் தவறுகள் நடப்பது இயற்கை. ஆனால் அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படுகிறதா? அந்த குற்றச்சாட்டுகள் வரும்பொழுது மௌனம் காக்கிறார்களா? எந்த நடவடிக்கையும் இல்லாமல் காவல்துறை வந்து தூங்கி கொண்டிருக்கிறது என்று சொன்னு சொல்லுங்க, அந்த குற்றச்சாட்டை ஏத்துக்கிறேன். ஆனால் வந்து எல்லா வித நடவடிக்கையிலும் உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கிறார்கள், வழக்கு தொடுக்கிறார்கள், எஃப்ஐஆர் பண்றாங்க, வழக்கு தொடுக்கிறாங்க, நீதிமன்றம் போதுன்னு வச்சுங்க. அது மாதிரி நாங்க அதான் முதலமைச்சர் பதில் சொல்றார். எதிர்கட்சி தலைவர் வந்து கேள்வி கேட்பது தவறல்ல. நாட்டில் நடக்கக்கூடிய குற்றங்களையும் குறைகளையும் எடுத்து சொல்வதற்காக தான் எதிர்கட்சின்னு ஒண்ணு இருக்கு. அதுக்குன்னு ஒரு தலைவரை போட்டிருக்கின்றா அவர் வந்து கேட்கலன்னா தப்பு. எடப்பாடியார் கேட்கிறது வந்து அவருடைய கடமை, அதை கேட்டுதான் ஆக வேண்டும். அதற்குரிய பதிலை வந்து இன்றைக்கு முதலமைச்சர் வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். உன் ஆட்சியிலே பொள்ளாச்சியிலே நடந்தது, இங்கே நடந்தது, அங்கே ரெண்டு மூணு குற்றம் சொல்லி அந்த குற்றங்கள் எல்லாம் கம்பேர் பண்ணும் பொழுது இது வந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கிறது என் ஆட்சியிலும்.
ம். ம்.
ஆனால் அங்கு உடனுக்குடன் அதுக்கு நடவடிக்கை எடுத்தோமா இல்லையா? அதனால வந்து நீங்க என்னமோ எந்த தவறுமே உங்கள் ஆட்சியில் நடக்காதது போலவும், எங்க ஆட்சியில் அங்கொன்று இங்கொன்று நடந்து விட்டது போலவும், சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய அளவில் கேடுகட்டு போயினதாகவும் நீங்க பேசுறீங்க. அது இல்ல. இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றீங்க.
சார் நீங்க
இந்திய நாட்டினுடைய மொத்த இதுல வந்து அந்த அட்டவணைகளை பார்க்கும் பொழுது தமிழ்நாடு பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான இடம் என்று அந்த அந்த குறிப்பு இருக்கிறது.
சார் நீங்க அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துக்கு பிறகு கூட நம்ம அதை நம்ம ஸ்டேட் பண்ண முடியும் நம்ம.
அண்ணா பல்கலைக்கழக விஷயங்கிறதுங்க அது ஒரு ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் நடந்த ஒரு சம்பவம்.
சார் என்ன சார் பல்கலைக்கழக வளாகத்துல ஒரு தவறு நடக்குது, ப்ரிவென்ஷன் கிடையாது, பாதுகாப்புங்கிறது இந்த பாதுகாப்பு நிறைய பேசியிருக்கிறது நம்ம நம்ம இல்ல விட்டுட்டா இல்ல சார் நீங்க என்ன சொன்னீங்க சார், நீங்க பிரிவென்ஷன் தான் சார் முக்கியம் நம்மளுக்கு, பாதுகாப்பு முக்கியங்கிறப்ப அந்த பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதாங்க தான் கேள்வி.
அது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடந்த சம்பவம். ரைட் சார். அதுல வந்து அதுல விட்டாங்களா? அதுல சும்மா விட்டாங்களா சார்? அது நீங்க சொன்னீங்களா? ஆமா,
இப்ப
அதுக்கு நீங்க சொன்னீங்கல்ல, இது வந்து பல்கலைக்கழகத்தினுடைய சான்சலர் இவர் தானே, கவர்னர் தானே.
ம் ஏன்னா நான் வந்து பேசியிருக்கேன் ஓவராலா பாத்தீங்க சொன்னாவே நீங்க
ஏன் இது வந்து இல்ல இவர் தானே சார் சான்சலர். இவர் வந்து அது உதவி சான்சலரே போடலையா? இங்கே எந்த வித பாதுகாப்பும் அது அங்க ஏன் அந்த பல்கலைக்கழகத்துல அந்த பாதுகாப்பு இல்லாம போச்சு? அது அந்த கேள்வி கேட்க இருக்குல்ல. அந்த பாதுகாப்பு நிர்வாகம் தானே, அவர் பல்கலைக்கழகத்துக்குள்ள நடக்கக்கூடிய நிர்வாகம் சார். அந்த நிர்வாகத்துல வந்து நீங்க ஏன் சரியா கவனிக்கல? அந்த கேள்வி எல்லாம் வருது.
சரி.
அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குல்ல, நடவடிக்கை எடுக்காமல் எடுக்கப்பட்டிருக்கு.
ம் ம்
அதனால வந்து நீங்க அது அந்த ஒரு சம்பவத்தை வச்சு தமிழ்நாடே வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போய்விட்டது, ரொம்ப கீழே போய்விட்டது அப்படின்னு சொல்லணும்னா ஒட்டுமொத்த கணக்கு தான் எடுக்கிறான்.
ம்
நீ அஞ்சு வருஷத்துல உன்னுடைய ஒவ்வொரு வருடத்திலையும் உங்க டேட்டா போடுறாங்க.
இத்தனை இடத்துல கொலை நடந்திருக்கு, இவ்வளவு கற்பழிப்பு நடந்திருக்கு, இவ்வளவு பெண்களுக்கு பாதுகாப்பின்மை இருக்கு அப்படின்னு அந்த அந்த டேட்டாவை வச்சுதான் அவங்க வந்து இந்த மாநிலம் பரவாயில்ல அந்த மாநிலம் பரவாயில்லன்னு பல மாநிலங்களோடு ஒப்பிட்டு தமிழ்நாடு வந்து பெண்களுக்கான பாதுகாப்பான ஒரு மாநிலம் தான் சொல்லி அந்த டேட்டாவில வருது.
ம்
அதுதானே தவிர இங்க நடக்கவே இல்லைன்னு சொல்லல.
சரி, இல்ல ஒப்பீட்டா ஒப்பீட் இல்ல ஒப்பீட்டு அளவுல பாக்குறப்ப தமிழ்நாடு மிக பரவாயில்லைங்கிறத சொல்றீங்க.
எத்தனை குற்றங்கள் நடந்தது, எத்தனை குற்றங்களில் ஒப்பிடு தமிழ்நாடு பரவாயில்ல அப்படிங்கிறது தான் உண்மை.
ஆமா
அதுதான் சொல்ல முடியுமே தவிர எங்க மாநிலத்துல எந்த தவறும் நடக்கவில்லை என்று முதலமைச்சரும் சொல்ல முடியாது, நானும் சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
சார், அப்படி உலக எங்கேயுமே சொல்ல முடியாது, உலகத்துல எங்கேயும் சொல்ல முடியாது. குற்றத்தை அங்கொன்றுங்க எத்தனை பெர்சன்டேஜ் குறைவா நடக்குதுன்னு சொல்றோம்.
ஆஹ்
வெங்கடேஷ் சார், திரு முருகையன் சொல்ற கூற்று எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. ஏன்னா இங்க அங்கொன்று இங்கொன்று மாதிரி நடக்குது. நீங்க மாநில இந்த எவ்வளவு குற்றங்கள் நடக்கிறது அந்த அட்டவணையில அகில இந்திய அளவுல மிக குறைவான இடத்துல தான் தமிழ்நாடு இருக்குதுங்கிறத அவரோட பார்வையா வைக்கிறார். நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ரெண்டு பேரும் திரு வானதி ஸ்ரீனிவாசனும் பெண்களுக்கு எதிராக இழைக்கப்படுகின்ற கொடுமைகள் தமிழ்நாட்டுல அதிகமாக இருக்கும் தொடர்ந்து பேசிட்டே வராங்க.
அதாவது
அவங்க அசம்பிளியில பாக்கிறதை பார்க்கலாம். திரு எடப்பாடி அவர்களும் குற்றச்சாட்டு எதிர்கட்சி தலைவராக வச்சிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த சட்டம் ஒழுங்கு ஓரளவு சமப்பட்டிருக்கிறார் அகில இந்திய அளவில் பாக்குறாங்க அவங்க. ரெண்டாவது முதல்வர் என்ன சொல்றாங்கன்னா, கடந்த பனிரெண்டு ஆண்டுகளில் கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும்தான் குற்றங்களினோட அளவு குறைந்திருக்குது அப்படின்னு சொல்றாரு. அப்படி இருக்கிற பட்சத்தில் சும்மா ஒரு அரசியலுக்காக குற்றம் சாட்டுவது அரசு மேல வந்து நியாயமா?
அதாவது சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் வந்து ஏன் அதிகமா எஃப்ஐஆர் ஃபைல் ஆகுது போக்சோல, ஏன் அதிகமா வந்து கேஸ் ஃபைல்ஸ் ஆகுதுன்னு கேட்கறதுக்கு என்ன பதில் சொல்றாருன்னா, மக்களுக்கு விழிப்புணர்வு வந்துருச்சு.
ம்
போக்சோதுல வந்து நம்ம வந்து மு க ஸ்டாலினுடைய அரசாங்கத்துல வந்து நம்ம வந்து கேஸ் ஃபைல் பண்ணா அதுக்கான நிவாரணம் கிடைக்கணுன்ற ஒரு புரிதல் வந்ததுனாலதான் அதிகமா கேஸ் ஃபைல் ஆகுது அப்படின்னு சொல்ற ஒரு தத்துவமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
ஓகே, சரி. ம்
இது எதுக்கு இங்க பதிவு செய்ய விரும்புறேன்னா, அதிகமான வழக்குகள் பதிவாகுதுன்னா நாங்க வந்து அதுக்கான ஒரு குஷன் கொடுத்துருக்கோம், அதனால பதிவாகுதுன்னு சொல்றதுக்காக இங்க அரசாங்கம் கிடையாது.
ம் ம்
வழக்குகள் இல்லாத குற்றங்கள் செய்யப்படாத பிரிவென்ட் பண்றதுக்கும் வருமுன் காப்போன்ற விஷயத்துக்கு நோக்கி தான் சட்டத்தை வந்து நகரம்னு தான் நம்ம வந்து எல்லா இதுலயும் கோரிக்கை வைக்கிறோம்.
ம்
ஒரு திட்டம் வந்து இப்ப கள்ளக்குறிச்சியில ஒரு பள்ளிக்கூடத்துக்கு வந்து உளவுத்துறையோட ஃபெயிலியரா தான் அவ்வளவு பெரிய கூட்டம் சேர்ந்து ஸ்கூலை உடைச்சு எல்லாத்தையும் எடுத்துட்டு போனாங்க.
ம் கள்ளச்சாராய விஷயம் கூட நடந்திருக்கு.
கள்ளச்சாராய விஷயமும் உளவுத்துறை பக்க போலீஸ் ஸ்டேஷன்ல பக்கத்துல இருந்த கூப்புற தூரத்தில் நடந்துச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல.
ஃபெயிலியர் தான் சொல்லியிருக்காமா.
இதெல்லாம் உளவுத்துறையுடைய மிகப்பெரிய ஒரு ஃபெயிலியர் தான். தெரிந்தும் தான் இது நடக்குது, இல்லைன்னு சொல்ல வரல. அதுக்கு முன்னாடி ஒரு உங்களுக்கு பதிவு செய்ய விரும்பணும். எப்படி வந்து மந்திரிகள் வந்து பொது வழியில பேசினாலும் சரி, மற்ற பொதுக்கூட்டங்களை பேசுறப்ப அங்க இருக்கக்கூடிய மக்களை குஷிப்படுத்தணும் அப்படின்றதுக்காக வார்த்தைகளால் விடுற வா தவறுதலாக விடுற வார்த்தைகள் எவ்வளவு பெரிய ஆழமான பிரச்சனைகளை உங்களோட கொண்டு போய் விடுது அப்படின்றதுக்கு பொன்முடி மட்டும் உதாரணம் கிடையாது. லேட்டஸ்டா பாத்தீங்கன்னா ஏவா வேலு அவர்கள் கூட திருவண்ணாமலையில ஒரு இதுல பேசுறப்ப சோழிக்கே பீச்சைக்காகன்னு சொல்லிட்டு ஒரு இதுல சொல்றாரு. அங்க இருக்க கோயில கும்பிடுறவங்கள்ட்ட வச்சு ஒரு இதை பதிவு பண்ணி அது பெருசா பூமாமா அப்படியே போயிடுச்சு. இன்னைக்கு நடந்திருக்கு. எம்ஆர்கே பன்னீர்செல்வம் வந்து காட்டுமன்னார் கோயில்ல ஒரு கூட்டத்துல பேசுறப்ப அந்த ஊர் கூட போட்டிருக்காங்க, திருமுட்ட திருமுட்டன்னு சொல்லிட்டு ஒரு ஊர்ல அவர் பேசியிருக்காரு. விஜய் அவர்களை பற்றி தரக்குறைவாய் பேசி திரிஷாவை அவர்களையும் கீர்த்தி சுரேஷையும் இணைத்து அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகளை வந்து பேசியிருக்காரு. அப்போ வந்து அப்போ வந்து மாண்புமிகு முதலமைச்சர் வந்து என்னால் நைட்டு தூங்க முடியல, என்ன பிரச்சனை இழுத்து விட போறாங்களோ, முப்பத்தெட்டு அமைச்சர்களை பார்த்து எனக்கு பயமா இருக்கு, என்ன பிரச்சனை இழுத்து விட போறாங்களோன்னு அவர் சொல்றது உண்மையாகுதா இல்லையா?
ம், ம்.
அப்போ நாங்க என்ன கேட்கிறோம்னா, மாண்புமிகு முதலமைச்சரோ மாண்புமிகு துணை முதலமைச்சரோ இந்த மாதிரி பொது வெளியில சனாதனத்தை பற்றியும் இந்து கடவுளை பற்றியும் பேசாமல் இருந்தாலே இந்த தைரியம் இவர்களுக்கெல்லாம் வருமா?
ம், ம்.
சோழிக்கே பீச்சேக்கையாகன்னு சொல்ற தைரியமோ, மற்ற பெண்களை இழிவா பேசுற தைரியமோ, இப்ப இவரு கூட துரைமுருகன் கூட டக்குன்னு பெல்ட் அடிச்சிட்டாரு, கண்ணு கூடு குருடு மாதிரி எல்லாம் காணாம போயிடும், இந்தியா கூட்டணியில் நாங்க தான் வலிமையா இருக்கிறோம், தேசிய ஜனநாயக கூட்டணி காணாம போயிட்டு உடனே அவருக்கு பதவி போயிடும் பயந்துட்டு பெல்ட் அடிச்சு நான் வந்து மாற்றுத்திறனாளி தான் சொல்லணும் மறந்துட்டுங்க அப்படின்னு சொல்றேன்னா அந்த தைரியத்தை எப்படி கொடுக்குறாங்க?
ம். ம். ம்.
இப்ப உனக்கு ஆயிரம் இன்னொன்னுக்கு ஒண்ணு ஆயிரம்ன்ற மாதிரி ஒரு தவறான வார்த்தையில திரு துரைமுருகன் ஒரு பொது வழியில சொன்னாரா இல்லையா? அது ஆட்சி நம்ம பேச முடியாத ஒரு வார்த்தை.
உண்மைதான்.
அது நம்
இல்ல இல்ல அது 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 வந்து நிச்சயமா தொடர்ச்சியா நான் பார்த்துட்டு வர்றோம். அதுக்காக முதல்ல வருத்தப்படுத்தையும் பாக்குறோம் நம்ம.
வருத்தப்படுறது மட்டும் இல்ல, வருத்தப்படுறதுல அந்த கண்டிப்புன்றது இப்ப ஒரு ஒரு பதவியை பறித்த பிறகு, அதாவது ஒரு வார்த்தை ஏற்கனவே பொன்முடி அவர்கள் பாருங்க, தர்மத்தின் வாழ்வுதலை சூதுகவும் திருப்பி தர்மமே வெல்லுன்றது ரெண்டு பேருக்கு நிரூபிச்சிருக்கு.
ஆமா. இனி
இப்ப பொன்முடி அவர்கள் இந்த செம்மண் கடத்தல் வழக்குல மிகப்பெரிய ஒரு தண்டனை பெற்று, சொத்து தண்டனை பெற்று உச்ச நீதிமன்றத்துல போய் தடையை வாங்கி அவர் பதவி பறிக்கப்பட்டது, அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டது.
ம், ம், ம். ம், ம்.
இப்ப உச்ச நீதிமன்ற தடை வாங்கி அவசர அவசரமா மறுநாளே மறுபடியும் அமைச்சரானார். அப்ப கூட கவர்னர் வந்து பண்ண மாட்டேன்னு சொல்றப்ப மேல இருந்து ஒரு ப்ரெஷர் பண்ணி பண்ணி கொடுத்தாங்க. செந்தில் பாலாஜிக்கும் அதே கதை தான். செந்தில் பாலாஜியும் வந்து அமைச்சர் ஆறாரு, பதவி பறிக்கப்படுகிறது, திருப்பி வெளியில வராரு, திருப்பி அமைச்சர் ஆகிறாருன்னா அப்ப அவங்களுக்கு முகாதாரம்னா நீங்க என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணிருக்கீங்க? நீங்க வந்து உப்பு தின்னீங்கன்னா தண்ணி நீங்க குடிச்சுதான் ஆகணும்.
ம்.
வேணா அந்த உங்களுடைய நீதி வந்து லேட்டா கிடைக்கலாம், ஆனா நீதி கிடைச்சிருக்கிறது இவங்க ரெண்டு மேல ப்ரூவ் ஆயிருக்கா இல்லையா?
ம். ம், ம்.
இப்ப நீ இப்ப எல்லாமே என்ன சொல்றாங்க நீதிமன்றத்துல, இப்ப பதிமூணு வழக்கு திமுகவை சேர்ந்தவர்கள், இன்னைக்கு கூட ஐ பெரியசாமியோடைய வழக்க திண்டுக்கல்ல ரத்து பண்ணதா மறுபடியும் லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரிக்கும் சொல்லி கோர்ட் போறது.
கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் எடுத்திருக்கிறாங்க அதை. ம்.
கிட்டத்தட்ட டிஎம்கேயோட எல்லா மினிஸ்டர் மேலையும் சிறப்பு நீதிமன்றம் சிகார் இடத்துல இருக்கிறதுல பதிமூணு பேர் மேலையும் வழக்கு சென்றுட்டு தான் இருக்கு. அது எப்ப வேணா தீர்ப்பு வரலாம் தெரியல. ஆனா அந்த மாதிரி சென்றுட்டு இருக்கப்போ எதனா ஒரு அமைச்சர்கள் வந்து நம்ம வழக்கையே சந்திக்காத அளவு நம்ம வந்து திருப்பி நம்மளை தேர்ந்தெடுத்திருக்காங்க. நம்ம எந்த ஊழலும் புரியாம எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஆளாகாம மக்களுக்கு நல்பயணம் செய்யணும்னு யாருன்னா ஒருத்தர் நினைச்சாருன்னா அது இந்த ஆட்சியின் வெற்றின்னு சொல்லுவேன். ஆனா அப்படி நினைச்சது மாதிரி தெரியலையே.
சார், நீங்க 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 இன்னைக்கு இருக்கிற பார்லிமெண்ட்ல ஆகட்டும் அரசாங்கத்திலும் சரி, எத்தனை அமைச்சர்கள் மேல வழக்குகள் இல்லாம இருக்குன்னு சொல்லுங்க.
இல்ல இருக்குங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரலங்க.
எழுபது பர்சன்ட் மேல அமைச்சர்கள் மேல வந்து வழக்குகள் இருந்துட்டு தான் இருக்கு. ஏதோ ஒரு பொது
இல்ல அதை
எல்லா வழியும் போகும்.
வாழ்க்கையில் வர்ற பட்சத்துல பல்வேறு தளங்கள்ல இருக்கு.
உங்கள்ட்ட பதிவு பண்றேன்.
ஊழலா இருக்கலாம், அடிதடியா இருக்கலாம், மற்ற பிரச்சனைகளா இருக்கலாம், வழக்கு இல்லாம கிடையாது.
இல்ல உங்கள்ட்ட அதுதான் நான் பதிவு பண்றேன்.
ஆமா.
அந்த மாதிரி வழக்குகள் இருக்கிறதுல இந்த வழக்கு ரெண்டுத்துக்கும் தீர்ப்பு வந்த பிறகுதான் நீதிமன்றத்தின் மேல் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தி இருக்கிறது.
ம், ம். ரைட் ரைட்.
அதுதான் உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும்னு சொல்றேன்.
நீங்க அதை நீங்க சும்மா இருந்தா நாங்க சும்மா இருக்க மாட்டோம்னு சொல்றாங்க நீதிமன்றம். ஓகே.
நீதிமன்றம் வந்து இன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜிக்கு தன் கோபத்தை வெளிப்படுத்திருக்கு. ஏன்னா ஒரு நீ கோர்ட்டை நீங்க ஏமாத்துறீங்கன்னா சும்மா இருக்க மாட்டாங்க, கோர்ட்டை ஏமாத்தினா சும்மா இருக்க மாட்டாங்க.
ம், ம். ம், ம்.
இது பாருங்க, பொன்முடி அவர்களுக்கு ஏற்கனவே கோர்ட்டு நீதிமன்றம் கொடுத்து ஸ்டே வாங்கி அவர் ஜாமீன்ல இருக்கப்ப அவர் எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணும்.
சார், ஒவ்வொரு வார்த்தை கவனமா பேசிருக்கலாம்.
அப்ப ஆஹ் கவனமா இருந்தாம அப்ப வந்து கூட பாருங்க, அவருடைய சொத்து குவிப்பு வழக்கு விசாரணை போயிட்டு இருக்கப்பதான் பென்டிரைவ் கொடுக்குறாங்க நீதிபதி கிட்ட போய், இந்த மாதிரி ஒண்ணு நடந்திருக்கு, தமிழக அரசு எந்த ஆக்ஷன் எடுக்கலன்றா.
ம், ம், ம்.
அப்பதான் நீதிபதி பார்வைக்கு, ஆனந்த் வெங்கடேஷ் பார்வைக்கே போகுது. அப்பதான் அவர் கேக்குற, ஏன் இது ஏற்கனவே அவர் மேல இருக்கு, இதை நீங்க ஜாமீன்ல தான் இருக்கிறீங்க, உங்களுடைய நீதிமன்றம் அந்த உங்களுடைய தீர்ப்பு வந்து ஜாமீன்ல இருக்கீங்கன்றப்ப நீங்க எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கும்.
புரியுது, நிச்சயமா ஜாமீன்ல தான் இருக்கீங்க.
இதையே நான் உச்ச நீதிமன்றத்துல கொடுத்தா அவங்க அமைச்சர் போவதற்கான வாய்ப்பு இருக்குன்றதை அவர் அது பதிவு பண்றாரு. இந்த ஆதாரத்தையே நாங்க உச்ச நீதிமன்றத்துல கொடுத்து இந்த மாதிரி நீங்க போட்ட நாங்க வந்து இங்க இங்க வந்து அவருக்கு வந்து தீர்ப்பு கொடுத்து அனுப்புறோம், நீங்க வந்து சென்ட்ரல்ல வந்து உச்ச நீதிமன்றத்துல ஸ்டே கொடுக்குறீங்க, மறுபடியும் அவர் அமைச்சர் ஆயிட்டு இந்த மாதிரி பேசுறாரு அப்படின்றப்ப அது உச்ச நீதிமன்ற அவமதிப்பு நோக்கி நகர்னாலதான் வேற வழியே இல்லாம நீதிமன்றம் வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு வந்து நறுக்கு நறுக்குன்னு கொட்டுறப்ப நம்மளால் தப்பிக்க முடியாது, நம்ம வந்து டீசெண்டா விட்டு வெளியே போகணும்னு அப்படின்னு அவங்க நினைச்சாலும் அவரால் வந்து அவர்களுடைய சகாக்களை கட்டுப்படுத்த முடியவில்லை.
சரிதான், ஓகே. ம், ம்.
ஏன்னா அவர்களே அந்த மாதிரி பேசுறாங்க. தலைவன் எவ்வழியோ தொண்டன் அவ்வழி. தலைவன் வந்து இன்றைக்கு வந்து பெரும்பான்மையினை இந்து தொண்ணூறு சதவீத பேர் வந்து என்னுடைய கட்சியில இந்துக்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லுகிற அதே தலைவன் தான் இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன்றாரு.
ம், ம், ம்.
இது பொது வழியில நம்ம வைக்கிறோமா இல்லையா? நீங்கள் வந்து அரசியல் பிரமா சத்திய பிரமாணம் எடுக்கிறப்ப என்ன பண்றீங்க, நான் எல்லா மதத்துக்கும் சமமான இருப்பேன், எல்லா மதத்துக்கும் நான் சமமா தான் பாவிப்பேன்னு சொல்றப்ப உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நீங்க முதல்வர்ன்ற பதவியில் இருக்கிறப்ப எங்களுக்கான வாழ்த்துக்கள் நீங்க சொல்லணுன்றது தார்மீக கடமையா இல்லையா?
ம்.
குங்குமம் வச்சா நான் அழிப்பேன்னு சொல்றது தார்மீக கடமை. அது வந்து அது ஒரு மக்களிடம் வந்து அது ஒரு எரிச்சல் ஊட்டும் விதமா பார்க்கப்படுதுல. ஆனால் உங்களுடைய தனிப்பட்ட கொள்கை, உங்களுடைய பெரியாரிசம் என்ற உங்களுடைய தனிப்பட்ட விஷயத்தை ஒட்டுமொத்த தமிழக மக்களின் மேல் திணிக்கிறது வந்து மிகப்பெரிய, அப்படி அவர் திணிக்கிறதுனால அவர் கொடுக்குற குஷன்னாலதான் இவங்களா பேசுறாங்க. அதனால என் பதிவு, அவர் அந்த அந்த குஷன் கொடுக்கலன்னா
ஓகே, சரி. இல்ல இல்ல புரியுது. அவரு கொஞ்சம் ரிலாக்ஸாவும் கேஷுவலா இந்து மதத்தை பேசுறதுனால இவங்க இவங்களும் இந்த மாதிரி பேசுறாங்க இவரோட பார்வை.
இவங்க அது பெருசு. இவங்க
இல்ல ஒரு நிமிஷம்
சில பதிவு சில பேர் என்ன எடுத்துக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி பேசுனா அவர் இந்த மாதிரி அவர் பேசினா அவர் குஷியாவாரு, நமக்கு இன்னும் பதவி உயர்வு தருவாருன்னு கூட நினைச்சு பேசலாம்.
முருகன் கருத்தை கேட்டு வாங்க, நேரம் குறைவா இருக்கும். ம், இருக்கலாம். ஓகே.
எனக்கு தெரிஞ்சு.
இல்ல இந்த பார்வை நீங்க எப்படி பாக்குறீங்க திரு வெங்கடேஷ் வைக்கிறதுல?
வெங்கடேஷ் வந்து சந்தர்ப்ப சந்தர்ப்பம் கிடை
இல்ல இல்ல அவரு இல்ல இல்ல சனாதனத்துக்கு சப்போர்ட் பண்றாரு, அதே நேரத்துல சனாதனத்துக்கு எதிர்ப்பா பேசுறதுனால இது ஒரு அட்வான்டேஜ் எடுத்து ஒரு தரக்குறைவா அவங்க இல்ல பேசுறாங்கிறத சொல்றாரு.
சார் அவங்க அவங்களுடைய
இல்ல இல்ல ஸ்டாலின் அவர்கள் சனாதனம்ங்கிறது அந்த அடிப்படையான கொள்கைகளுக்கும் வர்ணாசிரத்துக்கு எதிர்த்து பேசுறாரு அவரு.
ஆமா அது ஆமா சார்,
பட் இந்த மாதிரி ஒரு கொச்சையாகவோ தரக்குறைவா அவர் பேசுறது கிடையாது. அது ஒரு அதை ஒரு பாயிண்டா எடுத்துட்டு ஒரு அட்வான்டேஜ் எடுத்துட்டு இவங்க பேசுறது சரியாங்கிறது அவரோட பார்வை.
ஆமா சார், இவர்கள் இப்படி பேசுவார்கள் என்பதற்காக அவருடைய அடிப்படையான கொள்கை சார் அது.
ம் ம்
சதானந்த எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்புங்கிறதோ திராவிட கொள்கைங்கிறதோ பெரியாரிசம்ங்கிறதோ அவருடைய அடிப்படை கொள்கை சார்.
ம்
அவங்க அதை சொல்லிதான் சார் ஐம்பது ஆண்டு காலமாக திமுக அண்ணா திமுக என்ற இரு பெருங்கட்சிகள் வந்து நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தெரிந்தானே மக்கள் ஓட்டு போடுகிறார்கள். உடனே வந்து எனக்கு ஏன் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லல, பொங்கலுக்கு வாழ்த்து, அது
நியாயம் தானே சார் கேட்கறது. இல்ல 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 முருகேஷ் சார், நீங்க நீங்க கிறிஸ்துமஸுக்கு வா சொல்றீங்க, ஒரு ரம்ஜானுக்கு வா சொல்ற பட்சத்துல ஒரு தீபாவளிக்கோ உங்களுக்கு ஏன் சொல்ல மாட்டீங்கன்னு கேட்கிறாரு அவரு.
கேக்கு இல்ல நீ கேட்கறது சார், நீங்க சார் நீங்க இதையெல்லாம் சொல்லி இல்ல இல்ல நீங்க இதையெல்லாம் சொல்லி சார் இதையெல்லாம் சொல்லி இல்ல இல்ல நீங்க
இந்த இந்த கேள்வி எத்தனையோ நாளா கேட்டே வராங்க, நீங்க பதில சொல்ல மாட்டீங்களா? சொல்லிட்டு போக வேண்டியதுதானே ஒரு
அவங்க இல்ல
இது சார் சார்
இனிய தீபாவளி
ஒரே
நீங்க
நல்வாழ்த்துக்கள் என்ன கஷ்டம் இருக்கு?
ஒரே இதை கூட நம்ம ஒரே சார் ஒரே ஒரு இங்க பாருங்க, இதை கூட நாங்க வந்து மன்னிச்சிருவோம்.
இதையெல்லாம் சொல்லி இந்துக்களுடைய இந்துக்களுடைய எதிராளிகள் அப்படின்னு குற்றம் நீங்க இந்த
ஆ
இதை கூட ஒரே நிமிஷம் சார், இதை கூட மன்னிச்சிருவோம். ஆனா உங்களுடைய உங்களுடைய தொலைக்காட்சியில அந்த பண்டிகை பேரை சொல்லாமல் விடுமுறை தினத்தை முன்னிட்டு எவ்வளவு இழிவுபடுத்துறீங்க இந்து மதத்தை, எவ்வளவு இழிவுபடுத்துறீங்க?
ரொம்ப டீப்பா பாக்குறாருன்னு நினைக்கிறேன் திரு வெங்கடேஷ்.
நான் பாக்கட்டும் பாக்கட்டும் சார்.
நீங்க
நான் என்ன சொல்றேன்,
விடுமுறை தினத்தை முன்னிட்டு ஏன் விநாயகர் சதுர்த்தின்னு சொன்னா அவங்களுக்கு குறைஞ்சிருமா?
நீ நீங்க என்ன சொன்னாலும்
ஏன் வந்து
இல்ல
சார்
தீபாவளின்னு சொன்னா அவங்களுக்கு குறைஞ்சிருமா?
இல்ல இல்ல அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு சொல்ல வேணாம், அட்லீஸ்ட் பண்டிகை பேரை சொல்றதா கூட என்ன தப்புன்னு கேக்குறாரு.
சார் அவங்களுடைய அவங்களுடைய அடிப்படை கொள்கையினுடைய அடிப்படையில தான் அவங்க எப்பவுமே பேசுறாங்க, எல்லாம் பண்றாங்க இவ்வளவு காலமா.
சரி
நீங்கள் வந்து விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுறவங்களும் தீபாவளியை கொண்டாடுகிறவர்களும் தான் கிட்டத்தட்ட அவரே சொல்லியிருக்காரு, எழுபது சதவீத இந்துக்கள் எங்களுக்கு வாக்களிக்கிறார்கள்னு.
ம் ம் சரி ஓகே.
அதனால வந்து இந்துக்கள் வாக்களிக்காம தமிழ்நாட்டுல வந்து திமுக அண்ணா திமுக இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, மக்கள் ஆதரிக்கிறாங்க சார்.
நீ அதனால பேரு சொல்லாதனால எங்களுக்கு பண்டிகை பேரை சொல்லாத எங்களுக்கு ஓட்டு போடா போக மாட்டான்னு சொல்றீங்க. ஓகே சரி,
மக்கள் அவர்களை நீங்க என்ன சொன்னாலும் மக்களுக்கு தேவையான அடிப்படை நன்மைகளை, அடிப்படை தேவைகளை அவர்கள் பூர்த்தி செய்வதாக மக்கள் நம்புகிறார்கள், அவர்களுக்கு வாக்களிக்கிறார்கள், அதனால தான் வர்றாங்க.
ஆதரிக்கிறார். சரி ஓகே ஓகே ஓகே
நீங்க இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்துத்துவா கொள்கையை பயன்படுத்தி நீங்கள் அவர்கள் தோற்கடிக்கலாம் என்று நினைத்தால் தோற்கடியுங்கள்.
சரிங்க சார், ஓகே நன்றி. சரிங்க சார், பார்க்கலாம்.
உங்கள் பிரச்சாரத்தை நீங்கள் செய்து பாருங்கள்.
நன்றி நன்றி நன்றி
நான் வேணான்னு சொல்லி, நான் ஒரு இந்து தான், அப்படி பார்த்தா என் பேரே முருகையன் தான்.
நன்றி முருகன். நேரம் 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 நிறைவாயிடுச்சு. நன்றி. உங்களோட பார்வையை நான் எடுத்துக்கிறேன், முழுசா எடுத்துக்கிறேன். நீங்க வந்து தமிழக அமைச்சரவை மாற்றம், சட்டப்பேரவை விவாதம் ஒரு விஷயத்தை பேசணும்னு நிறைய விஷயங்களை இரண்டு கருத்துரையாளர்கள் முன் வச்சாங்க. ஆஹ் இறுதியான பார்வை உங்களுடைய பார்வைக்கு வச்சு விடுகிறோம். தார்மீக அடிப்படையில், சட்ட அடிப்படையில் இந்த அரசாங்கம் சரியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறதா, வெறும் அரசியலை நோக்கி செய்கிறதா, உண்மையான நோக்கத்தோடு செயல்பாடு சென்று கொண்டிருக்கிறது உங்களுடைய பார்வைக்கு விட்டுவிட்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மேலான கருத்துக்களை எடுத்து கூறிய இரண்டு விருந்தினர்களுக்கும் நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கும் நன்றி நேயர்களே. மீண்டும் மற்றும் ஒரு எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.